நடிகர் சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி திருமணம் படு கோலாகலமா பல கோடி செலவுல தாய்லாந்துல நடைபெற இருக்கு. சரத்குமாருடைய முதல் மனைவி மகள் தான் வரலட்சுமி. இப்போ வரலட்சுமி சரத்குமாருக்கு 38 வயதாவது. இவங்க திருமணம் செய்ய இருக்கிற நிக்கோலாய் சச்தேவுக்கு வயது 41. இவர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். அதனாலேயே பலரும் பல வித கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. ஏன் டிவோர்ஸ் ஆனவரை வரலட்சுமி கல்யாணம் பண்றாங்க, காதலிக்க வேற ஆளே கிடைக்கலையான்னு பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தாங்க. இந்த நிக்கோலாய் சச்தேவ் யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நிக்கோலாய் மும்பைல ஒரு பெரிய ஆர்ட் கேலரியா சொந்தமா நடத்திட்டு வராரு. அவங்க அப்பாவை பின்பற்றி தான் இந்த தொழிலை செஞ்சுட்டு வராரு. நிக்கோலாய் கவிதா என்ற பெண்ணை 15 வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் செய்து கொண்டாரு. கலிபோர்னியாவை சேர்ந்த கவிதா உலகழகி. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இவங்க பேரு காஷானியா. இந்நிலையில்தான் நிக்கோலாய் கவிதாவை கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்தாரு. அண்ட் நிக்கோலாய் ரீசெண்டா கூட தன்னோட மகளோட சேர்ந்து வெட்டிங் ஷாப்பிங்கா வரலட்சுமி அண்ட் அவங்க ஃபேமிலியோட துபாயில பண்ணாரு. அண்ட் காஷானியா இப்போ அவங்க அம்மாவோட தான் வசிச்சுட்டு வருவதா கூறப்படுது. அண்ட் கவிதா நிக்கோலாய் ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிந்திருப்பதனால வரலட்சுமி திருமணத்துல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லப்படுது. அதோட வரலட்சுமி தனிமை விரும்பி திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேனோ, அதுவும் தாத்தாவுக்காக பண்ண ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்களுக்கே திருமணம் பண்ணலான்னு தோணும். அப்படிதான் எனக்கும் நிக்கோலைய பார்த்ததும் தோணுச்சு. இப்போ கல்யாணம் பண்ணலான்னு தோணுச்சுனோ அண்ட் நிக்கோலை அவங்க அப்பா மாதிரியே இருப்பதனாலையும் அண்ட் வரலட்சுமி எதை செஞ்சாலும் சப்போர்ட்டிங்கா இருக்கிறதுனால லவ் பண்ணதை சொல்லியிருக்காங்க. அண்ட் வரலட்சுமி திருமணத்துக்கு அப்புறமா நடிப்பேன்னு சொன்னதுக்கு நிக்கோலை உன்னுடைய விருப்பம்னு சொன்னாராம். அதனாலேயே வரலட்சுமி இவரை கல்யாணம் பண்ண முடிவெடுத்திருக்காங்க. அண்ட் நிக்கோலை ஆர்ட் கேலரி தொழில் மட்டும் இல்லாம வேற சில தொழில்களையும் செஞ்சுட்டு வராராம். அந்த தொழில வரும் வருமானத்தையும் சேர்த்து நிக்கோலாய்க்கு மொத்தம் 150 கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அண்ட் வரலட்சுமி கிட்ட விவாகரத்து பண்ண ஒருத்தரை எப்படி கல்யாணம் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு கூட வரலட்சுமி எங்க அப்பா கூட டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிருக்காரு, எனக்கு நிக்கோலா பிடிச்சிருக்குன்னு போல்டா சொன்னாங்க. மேலும் திருமணத்துக்கு முந்தைய நிகழ்வான மெஹந்தி போடும் நிகழ்வும் கோலாகலமா நடந்துச்சு. மெஹந்தி ஃபங்க்ஷனுடைய போட்டோஸ் அண்ட் சரத்குமார் குடும்பத்தோட டான்ஸ் பண்ண வீடியோஸ் கூட சோஷியல் மீடியால வைரலானுச்சு. நாளை படு விமர்சையா தாய்லாந்துல திருமணம் நடைபெற இருக்கு. இதுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் வரலட்சுமிக்கும் நிக்கோலாய்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க News Tamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.